அப்ப அன்றைய தினம் தனுஷுக்கு சாதகமான தீர்ப்பு, அந்த பணம் கேட்ட உரிமை தொகையா இருக்கட்டும், இந்த வழக்குடைய தீர்ப்பு தனுஷுக்கு சாதகமாக தான் வரப்போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன் சார்?
கண்டிப்பாக. அதாவது வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னுடைய பார்வை, அது என்னன்னா தனுஷோட ஈகோவை இது டச் பண்ணிருச்சு.
எந்த வகையில் சார்?
எந்த வகையில்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து இந்த மூணு செகண்ட் கிளிப்பிங்ஸ் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு dhanush வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு nayantharaக்கு, இதை நீக்க சொல்லி, ரிமூவ் பண்ண சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாரு. இவங்க பதிலுக்கு அதை நீக்காமல் dhanush கிட்ட போய், சார் இந்த மாதிரி நாங்கள் பயன்படுத்திக்கிறோம் நேரடியாகவே, ஏன்னா அந்த படத்தில் நடித்தவர் அவரும் நடித்தவர், அந்த தயாரிப்பாளர் இவங்களும் நடித்தவங்க, எல்லாருமே தொடர்புடையவங்க தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாதவங்க கிடையாது. நேரடியாகவே போய் சார் இந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுறோம், இதை கொஞ்சம் அப்ஜெக்ட் பண்ணாதீங்க, விட்டுருங்கன்னு சொல்லியிருந்தா dhanush பெருந்தன்மையாக விட்டுருப்பார். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தனுஷோடைய பேரை பொது வழியில் டேமேஜ் பண்ணுற மாதிரி Dhanush son of Kasthuri Raja, brother of Selvaraghavan, இதெல்லாம் என்னங்க? அப்போ கேவலப்படுத்துறது நோக்கத்தில் தானே நீங்கள் அந்த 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 அறிக்கையை வெளியிட்டிருக்கிறீங்க. தனுஷை டீக்ரேட் பண்ணணும், கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும்.